ஹார்ட் இருக்கக்கூடிய லொக்கேட்டாக இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து பெயின், மைல்டாக ஒரு பெயின் விட்டு விட்டு வர மாதிரியே இருக்கும். இந்த பெயின் என்ன ஆகும்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஷோல்டர்லேருந்து லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய கைகள், கை விரல்கள் வரைக்குமே நமக்கு அந்த வலியானது பரவ ஆரம்பிக்கும். இதே மாதிரி ஒரு சிலருக்கு பேக் சைடில் ஹார்ட் இருக்கக்கூடிய பேக் சைட்லேயும் நமக்கு வந்து வலி, குத்தல் மாதிரியான வலியோ தொடர்ந்து நமக்கு வலி இருக்கும். இரவு நேரத்தில் நம்ம நல்லா தூங்கிக்கிட்டே இருப்போம், திடீர்னு வந்து ரொம்ப வியர் வியர்க்குது, உடல் வந்து ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஹார்ட் ஃப்ளஷ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இருதயத்தில் அதிகமான படபடப்பு, டேக்கிகார்டியான்ற கண்டிஷன், நெஞ்சு பகுதியில் அதிகமான உஷ்ணம் ஏற்படுற மாதிரி, இதயத்தில் அதிகமாக படபடப்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. இதயத்தை வலிமைப்படுத்துவதற்கு மருதம் பட்டை மிக சிறந்தது. அடுத்ததாக மாவிலங்கு பட்டைன்னு சொல்கிறோம், மரமஞ்சள். இந்த மூன்றும் சேர்ந்த இந்த கஷாய பொடியை நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது எவ்வளவு நாட்பட்ட இருதய நோயாக இருந்தாலும், கொழுப்பு வந்து ரொம்ப படிஞ்சிருக்கு, இதய ரத்த நாளங்களில் வந்து கொழுப்பு படிஞ்சிருக்கு அப்படின்றவங்களுக்கும் இந்த மருந்து மிக சிறந்ததாக இருக்கும். இஞ்சி சாறு எடுத்துட்டு, பூண்டு சாறு எடுத்துட்டு, எலுமிச்சை சாறு சேர்த்து இதனோட கருப்பட்டியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து நம்ம பாகு மாதிரி காய்ச்சி எடுத்து வைக்கலாம். இந்த பாகு தினமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது இதயத்தில் எத்தனை அடைப்புகள் இருந்தாலும் குணமாகும். ஸ்பெஷலாக இது வந்து நிறைய ஹார்ட் பிளாக்ஸ் இருக்குது, கொரோனரி ஆர்டரி டிசீஸ் இருக்குது, ஹார்ட்டில் நம்ம உடலில் நிறைய கொலஸ்ட்ரால் இருக்குன்றவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மாவிலங்கப்பட்டை, மருதம்பட்டை சேர்ந்த மரமஞ்சள் சேர்ந்த கஷாயத்தை குடிக்கும்போது அதிகப்படியான ஆற்றல் நமக்கு கொடுக்குது. நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். டாக்டர் நித்யா, எம்டி சித்தா. நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் மிக முக்கியமான ஒரு உறுப்புனா இதயம் அப்படின்னு சொல்லலாம். இதயத்தோட பணிகள் நம்ம பொதுவாக நம்ம மைண்டில் இருக்கிறது என்னென்னா, லிவர் ஃபங்க்ஷன் கரெக்டாக இருக்கா, அடுத்தது கிட்னி ஃபங்க்ஷன் கரெக்டாக இருக்கா, டைஜஷன் நார்மலாக இருக்கா, இதெல்லாம் நம்ம திங்க் பண்ணுவோம். ஆனால் இந்த ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் எப்போவுமே கரெக்டாக இருக்கா, ஹார்ட் ஹெல்த்துக்காக நான் என்னென்ன ஃபுட் எடுத்துக்கணும், ஹார்ட் ஹெல்த்துக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றது நம்ம எல்லாருமே கவனிக்க தவறக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஹார்ட் ஒரு மஸ்குலர் ஆர்கன் தான். நம்ம உடலில் இருக்கக்கூடிய தசைகள் மாதிரி தசைகளால் ஆன ஒரு உறுப்பு. நம்மளோட உடல் இயக்கத்திற்கு இந்த ஹார்ட் இல்லைன்னா நம்ம எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் ஹார்ட்டோட ஃபங்க்ஷன்ன்றது என்னென்னா, இந்த பிளட்டை வந்து பம்ப் பண்ணி நம்ம ஆக்சிஜன் இருக்கக்கூடிய அந்த பிளட்டை பாடி ஃபுல்லாக நமக்கு வந்து அனுப்பி, ஸோ அந்த பாடியோட ஃபங்க்ஷன் நியூட்ரிஷன் கரெக்டாக கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மெயின் மேஜர் ஆர்கன் அப்படின்னா ஹார்ட் சொல்லலாம்.
இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீசஸ் அப்படின்னு சொல்கிறோம், சிவிடி அப்படின்னு சொல்லக்கூடிய இருதயம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் நிறைய இருக்குது. இதில் வயது வித்தியாசமே இல்லாமல் இருக்கக்கூடியது நம்ம சொல்லலாம். கன்ஜெனிட்டல் ஹார்ட் டிசீஸ் அப்படின்ற கண்டிஷன் பிறவியிலேயே இதயத்தில் குறைபாடு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஹார்ட்டில் நிறைய பிரச்சனைகள், அதுவும் இளம் வயதில் இப்போ பார்த்தோம்னா ரீசண்டாக நிறைய பேருக்கு முப்பது வயதை கடந்த நபர்களுக்கு கூட ஹார்ட் அட்டாக் வருது. இதனால் மாரடைப்பினால் ஏற்படக்கூடிய இறப்புகளின் விகிதம் அதிகரிச்சுட்டே வருது. இதற்கு என்ன காரணங்கள், இதை எப்படி நம்ம அணுகலாம், இருதயத்தில் பலப்படுத்தக்கூடிய இல்லை வழிமுறைகள் என்னென்ன, அதை நம்ம எப்படி பின்பற்றலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். பொதுவாக நிறைய பேருக்கு இப்போது யங் அடல்ட்ஸ்க்குமே வந்து பார்த்தோம்னா இந்த ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வருது. இன்னொன்று மயோகார்டியல் இன்ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், ரத்த ஓட்டம் குறைபாடுனால் ஏற்படக்கூடியது. அடுத்தது கொரோனரி ஆர்டரி டிசீஸ், இதுதான் மேஜராக நிறைய பேருக்கு நம்ம பார்க்க முடியுது. கொரோனரி ஆர்டரி டிசீஸ் ஹார்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய பிளட் வெசல்ஸில் பிளேக்ஸ் மாதிரி நிறைய படிமங்கள், கொழுப்பு படிமங்கள் வந்து படிய ஆரம்பிக்குது. உடல் எடை அதிகரிச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கோ இல்லை நம்ம ரத்தத்தில் வந்து கொலஸ்ட்ராலோட லெவல் அதிகமாக இருக்குது, அல்லது பிளட் ப்ரெஷர், நீரிழிவு நோயாளிகள், இவர்களுக்கு எல்லாமே இருதயம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம பார்க்க முடியுது. இதையும் தாண்டி நமக்கு வந்து ஃபைப்ரோமயால்ஜியான்ற கண்டிஷனோ இந்த மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி இந்த மாதிரி தசைகளில் வரக்கூடிய பிரச்சனைகளால் இதயமும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து நம்ம வந்து ஆல்கஹால் எடுக்கிறோம், ஸ்மோக்கிங், ஸோ இந்த டொபாக்கோ நிறைய எடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய நிக்கோட்டின் என்ன செய்யணும்னா லங்ஸை மட்டும் கிடையாது, டேரெக்டாக நம்ம ஹார்ட்டோட மசில்ஸையும் பாதிக்கக்கூடிய ஒரு கேடு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. அதேமாதிரி தொடர்ந்து ஆல்கஹால் ஸ்மோக்கிங் எடுக்கிறோம், நிறைய மருந்துகள் மாத்திரைகள் நிறைய நம்ம எடுக்கிறோம். சின்னதாக ஒரு பெயின்னாலும் நம்ம என்ன பண்ணுறோம், டேரெக்டாக போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் அந்த பெயின் கில்லர் வாங்கி நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு பழக்கங்கள் இருக்கிறதுனால டேரெக்டாக அது வந்து ஹார்ட் மசில்ஸை வீக்காக, ரொம்ப வீக்காக மாற்றிடுன்னு சொல்லலாம், ரொம்ப வலிமை இழந்ததாக மாற்றும். நிறைய பேருக்கு நம்ம ஸ்கேன் எடுத்து பார்க்கும்பொழுது கிரேட் ஒன் ஃபேட்டி லிவர்னு பார்ப்போம். கல்லீரல் மேலே கொழுப்பு படிஞ்சிருக்கிற ஒரு கண்டிஷன். யாருக்கெல்லாம் இந்த கல்லீரலில் கொழுப்பு படிந்தல் இருக்கோ நிச்சயமாக அவர்களுக்கு ஹார்ட்லேயும் இருதய தசைகளிலுமேயே கொழுப்பு படிஞ்சிருக்கும், இரத்த நாளங்களில் கொழுப்பு படிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை எனக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா என்னென்ன அறிகுறிகள் நமக்கு தெரியுது அப்படின்றதையும் பார்க்கலாம். அறிகுறிகள் ஆன்ஜைனா அப்படின்னு சொல்லுவோம். ஹார்ட் இருக்கக்கூடிய லொக்கேட்டாக இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு வந்து பெயின், மைல்டாக ஒரு பெயின் விட்டு விட்டு வர மாதிரியே இருக்கும். இந்த பெயின் என்ன ஆகும்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஷோல்டர்லேருந்து லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய கைகள், கை விரல்கள் வரைக்குமே நமக்கு அந்த வலியானது பரவ ஆரம்பிக்கும். இதே மாதிரி ஒரு சிலருக்கு பேக் சைடில், ஹார்ட் இருக்கக்கூடிய பேக் சைட்லேயும் நமக்கு வந்து வலி, குத்தல் மாதிரியான வலியோ தொடர்ந்து நமக்கு வலி இருக்கும். இரவு நேரத்தில் நம்ம நல்லா தூங்கிக்கிட்டே இருப்போம், திடீர்னு வந்து ரொம்ப வியர் வியர்க்குது, உடல் வந்து ரொம்ப சில்லுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஹார்ட் ஃப்ளஷ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இருதயத்தில் அதிகமான படபடப்பு, டேக்கிகார்டியான்ற கண்டிஷன், நெஞ்சு பகுதியில் அதிகமான உஷ்ணம் ஏற்படுற மாதிரி, இதயத்தில் அதிகமாக படபடப்பு ஏற்படுறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் நம்ம தொடர்ந்து பார்க்க முடியுது. இந்த இதயம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த மாதிரியான அறிகுறிகள் தொடர்ந்து இருக்கும். இதற்கு உணவு முறையில் நம்ம என்ன பண்ணணும்னா அதிகமான கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். உப்பு எண்ணெய் உப்பு எண்ணெய் சார்ந்த உணவுகள், நம்ம ஏதாவது ஒரு ஃபுட்டு எடுக்கிறோனாலும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணி எண்ணெயிலேயே நம்ம வந்து வறுத்தோ நல்லா எண்ணெயில் பொரித்த உணவுகளை எடுக்கிறதையும் தவிர்க்கணும். அதே மாதிரி அதிகமாக வாயு பண்டங்கள் இருக்கக்கூடிய உணவுகள், பருப்புகள் நிறைய எடுக்கிறோம், இல்லை கிழங்கு வகைகளை நிறைய எடுக்கிறேன். ஸோ வாதம் இது வந்து ருத்ர ரோகம் தான் நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம், இதயம் சார்ந்து வரக்கூடிய நோய்களை. ஸோ அதிகமாக வாதம் தொடர்பான உணவு முறைகளை நம்ம நிச்சயமாக அவாய்ட் பண்ணணும். அடுத்து முக்கியமாக நம்ம இந்த மாதிரி ஹார்ட் பிளாக் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் மெடிசன் கொடுக்குறோம் அப்படின்னா இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது? மருதம் பட்டை, பொதுவாக இதயத்தை வலிமைப்படுத்துவதற்கு மருதம் பட்டை மிக சிறந்தது. அடுத்ததாக மாவிலங்கு பட்டைன்னு சொல்கிறோம், மரமஞ்சள். இந்த மூன்றும் சேர்ந்த இந்த கஷாய பொடியை நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது எவ்வளவு நாட்பட்ட இருதய நோயாக இருந்தாலும், கொழுப்பு வந்து ரொம்ப படிஞ்சிருக்கு, இதய இரத்த நாளங்களில் வந்து கொழுப்பு படிஞ்சிருக்கு அப்படின்றவங்களுக்கும் இந்த மருந்து மிக சிறந்ததாக இருக்கும். ஸோ இந்த கஷாயத்தை எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படின்னா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு வேளை, காலை மாலை இரண்டு வேளையும் எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி தோற்பு சக்தி அதிகமாக இருக்க இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுக்கணும். அதில் முக்கியமாக இந்த ஃப்ரூட்ஸில் வந்து நல்ல சிவந்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்துக்கணும். பப்பாளி, கொய்யா, முக்கியமாக மாதுளை மிக சிறந்தது. மாதுளை நம்ம தினமும் ஒரு மாதுளை சாப்பிட்டுட்டு அந்த மாதுளை தோலையுமே நம்ம வந்து கஷாயம் மாதிரி போட்டு குடிக்கணும். மாதுளை தோல், ஒரு சிறு துண்டு இஞ்சி, இரண்டு மூன்று பூண்டு நம்ம தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அதை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது இதயத்தில் எத்தனை அடைப்புகள் இருந்தாலும் நிச்சயமாக குணமாகும். அதே மாதிரி இஞ்சி சாறு எடுத்துட்டு, பூண்டு சாறு எடுத்துட்டு, எலுமிச்சை சாறு சேர்த்து இதனோட கருப்பட்டியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து நம்ம பாகு மாதிரி காய்ச்சி எடுத்து வைக்கலாம். இந்த பாகு தினமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்நீரில் கலந்து நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது இதயத்தில் எத்தனை அடைப்புகள் இருந்தாலும் குணமாகும். ஸ்பெஷலாக இது வந்து நிறைய ஹார்ட் பிளாக்ஸ் இருக்குது, கொரோனரி ஆர்டரி டிசீஸ் இருக்குது, ஹார்ட்டில் நம்ம உடலில் நிறைய கொலஸ்ட்ரால் இருக்குன்றவங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மாவிலங்கப்பட்டை, மருதம்பட்டை சேர்ந்த மரமஞ்சள் சேர்ந்த கஷாயத்தை குடிக்கும்போது அதிகப்படியான ஆற்றல் நமக்கு கொடுக்குது. இதய நோய்கள் யார் யாருக்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ஒருவேளை எனக்கு வந்து ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குன்னா ரொம்ப பயந்துக்கணும். இது இதயம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனை நம்ம ரொம்ப பயப்படுவோம். அதற்கான சிகிச்சை முறைகளை சித்த மருத்துவத்தில் எடுக்கும்பொழுது இதயத்தை பலப்படுத்தக்கூடிய சிறந்த மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதய நோய்கள் வராமலும் நம்ம ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.